பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே காரணம்பட்டியில் ஸ்ரீ சிவசக்தி செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. திரைப்பட சிரிப்பு நடிகர் கஞ்சா கருப்பு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே காரணம்பட்டி ராஜீவ் நகரில் கிராம பொதுமக்கள் ஸ்ரீ சிவசக்தி செல்வ விநாயகர் கோவில் கட்டி மகா கும்பாபிஷேகம் செய்வது என கிராம பொதுமக்கள் முடிவு செய்தனர். குளித்தலை காவிரி ஆற்றில் இருந்து புனித தீர்த்தம் எடுத்து வந்தனர். பின்னர் யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கும்பத்தை வைத்து இரண்டு கால வேலி பூஜைகள் செய்து கோபுர கலசத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கி கும்பத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. புனித நீரை பக்தர்களுக்கு தெளித்தனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கு திரைப்பட சிரிப்பு நடிகர் கஞ்சா கருப்பு மற்றும் Manapparai doctor Kalaiyarasan, Kulithalai MLA Manickam, Manapparai முன்னாள் MLA Chinnasamy, Thogamalai ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், காவிரி வைகை கிருதுமால் கொண்டாடு இணைப்பு கால்வாய் நீர் பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் அர்ச்சுனன், காவிரி படுகை விவசாயிகள் கூட்டமைப்பு தலைவர் ஜெயராமன், மருத்துவர் கார்த்திகேயன், தமிழ்நாடு ஊராளி கவுண்டர்கள் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் நாகராஜ், பில்லூர் ராகவன், கடவூர் கஸ்தூரி தங்கராசு, மணப்பாறை பழந்தமிழ் காவிரி அறக்கட்டளை நிறுவனர் மணவை தமிழ் மாணிக்கம், மேல வெளியூர் பட்ட தளர்ச்சி அம்மன் திருக்கோவில் நிர்வாக அறங்காவலர் பாஸ்கர், மணப்பாறை ஸ்ரீ ஓம் சக்தி திருக்கோவில் நிர்வாக அறங்காவலர் செல்வகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மரங்களின் நண்பர்கள் இயக்கம், வடசேரி பகத்சிங் இளைஞர் நற்பணி மன்றத்தார், அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சந்திரசேகரன், ரங்கசாமி மற்றும் பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பின்னர் விழா குழுவின் சார்பில் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
ஏன்னா நாங்கள் ஹோட்டலில் சாப்பிடலாம்னு பார்த்தோம். ஹோட்டலில் சாப்பிடும்போது இந்த அன்னதானம் மக்களோட மக்களாக உட்காந்து சாப்பிட்டோன்னே நானும் அர்ச்சனை ஐயாவும் இங்கே வந்துட்டோம். ஏன்னா இந்த சாப்பாடு கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்.